அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பொருள் போதுங்க உங்களோட பைப்பெல்லாம் வந்து புதுசு போல் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி காஞ்ச எலுமிச்சை பழத்தை தாங்க நான் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு மிக்சியில் போட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணலை. தண்ணியை வந்து நம்ம தனியாக க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இந்த பத்தை தான் யூஸ் பண்ணேன். அந்த ஃபில்டர் பண்ண பத்தை எடுத்து பைப்பில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஓரளவுக்கு உப்பு கரை இருக்கும். அது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த டைல்ஸ்லேயுமே அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, நல்லா உப்பு கரை. அதனால் நல்லா ஃபுல்லாக கையில் வந்து எல்லா பக்கமும் பைப் ஃபுல்லாக எட்ஜஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியாச்சு. அந்த பின்னாடி இருக்க சில்வர் இது செவுத்து அந்த டைல்ஸ்லேயுமே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த நம்ம சோப் பட பட வந்து ஒரு மஞ்சள் பூத்த மாதிரி இருக்கும். அந்த கரைக்கு எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணியாச்சு. அதோட சிங்க்கில் இருக்க ஃபில்டருக்குமே அப்ளை பண்ணேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு காய விடலாம் தேவையில்லை. ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் தான். அதுக்கப்புறமா வந்து நான் ப்ரஷ் போட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி பார்த்தேன். ப்ரஷ்ஷு செட் ஆகாது. ஒருவேளை உப்பு கரை இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டுக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. ஒருவேளை உப்பு கரை கம்மியாக இருக்குன்னா க்ரீன் ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நீங்கள் நல்லா தொடச்சி விடணும். இல்லைன்னா அதுவே ஒரு மார்க் மாதிரி தெரியும். நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டோன்னா பாருங்களேன், அப்படியே புதுசு மாதிரி ஆகிடுச்சு முன்னாடி இருந்ததை காட்டிலும். நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணவும் தேவையில்ல, ஈஸியாகவே கரை போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.